Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஹம்பில முகாம். அப்போ அவர்கிட்ட ஆஹ், எப்போதும் ராத்திரி பெரியவா படுக்க போறதுக்கு முன்னாடி ரமேஷ் பட்டர்ங்கிறவர் வருவார். அவர் தனக்கு தெரிஞ்ச சௌந்தரிய லகரி ஸ்லோகங்கள், ஆஹ், கீர்த்தனைகள், பாடல்கள் இதெல்லாம் பாடுறது வழக்கம். அது எப்போதும் அவர் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பார். அதுல எந்த வித குத்தம் குறை இருக்காது. அது பெரியவா வந்து அது இவருக்கு தெரியாம கேட்டுட்டு இருக்கிறது தான் அவருக்கு வேலை. கேட்டு அதை ரசிப்பார். அந்த மாதிரி ஒரு தடவை இவரை பாடி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பெரியவா அந்த பக்கமா வந்து உக்காந்து, ஏன்பா நீ இது வரைக்கும் நீ இங்க தினம் வர என்ன பாக்குற, ஆனா உனக்குன்னு இது வரைக்கும் என்ன வேணும்னு நீ என்கிட்ட கேட்டதே இல்லையே, நீ ஏதானு கேள. பெரியவா நீங்க சாட்சாத் சிவஸ்வரூபம், உங்களுக்கு தெரியாதது இது எதுவுமே கிடையாது, உங்களுக்கு தெரியும் எனக்கு என்ன வேணுங்கிறது அப்படின்னு அவர் சொல்லிடுறார். நான் இப்ப நன்னா சந்தோஷமா சௌக்கியமா நன்னா தானே இருக்கேன் அப்படிங்கிற. சரி அதெல்லாம் சரி, உங்க அப்பா ராமர் சிலையெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு, நீ தான் அது கோவில் கட்டணும். என்னது, நான் எப்படி பெரியவா கோவில் கட்ட முடியும் எனக்கு இருக்கிற சொல்ப வருமானத்துல அப்படின்னு அவர் ரமேஷ் பட்டர் சொல்றார். இவ அப்பா சிலை வாங்கி வச்சது பெரியவாளுக்கு எப்படி தெரிஞ்சது? பெரியவா கிட்ட அவ சொல்லவும் இல்ல, வேண்டிக்கவும் இல்ல. அது அவருடைய ஆசை. ரமேஷ் பட்டருக்கே தெரியாது, அவ அப்பா சொல்ல கிடையாது. ஆம், ரமேஷ் பட்டர் தன்னோட தகுதியெல்லாம் வளர்த்துக்கிட்டே இருக்காரு, அதுக்காக முடங்கி போகல. பெரியவா இன்னொரு வார்த்தையும் சொல்றா, நீ இன்னொரு பத்து வருஷத்துல யாரோட தயவும் இல்லாம நீ இந்த ஆஞ்சநேயர் ராமர் கோவில் கட்டுவ அப்படின்னு சொல்றார். இன்னொரு பத்து வருஷம் அப்படின்னு சொல்றாளே அப்படின்னு அவர் நினைச்சுக்கிறாரு, எப்படி நமக்கு இது சாத்தியம் அப்படின்னு. அடுத்த ஒரு வாரத்திலேயே இவருக்கு ஆல் இண்டியா ரேடியோல இன்டர்வியூ வருது. வோக்கலிஸ்ட், தப்லா வாசிக்க இந்த மாதிரி. இவருக்கு அதுல எல்லாம் பரிச்சயம் உண்டு, நன்னா பண்றவர். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிடுறார். அந்த இதுல ஜாயின் பண்ணிக்கிறாரு அந்த வேலையில. அதுலேருந்தே சேர்க்க ஆரம்பிச்சுட்டார். பெரியவா சொன்ன பணிக்காக இந்த க சத்காரியத்துக்காக கொஞ்சம் கொஞ்சம் ஃபண்டு சேர்க்கிறார். அது ஃபண்டு சேர்த்து என்ன ஆறுது, நாளடைவுல ஆஹ் பெரிய பணமா சேர்ந்து விடுறது. பெரியவா எப்படி தன்னோட திருவாக்கால நமக்கு அனுகிரகம் பண்ணாலோ அதே மாதிரி ஊருக்கு போறார். அப்பா கிட்ட போய் கேட்டு உன்கிட்ட நீ விக்கிரகம் வாங்கி வச்சிருக்கியா என்ன ஏதுன்னு கேட்டுட்டோ கிரமமா ஹிந்து சனாதன தர்மத்துல எப்படியெல்லாம் அதுக்கு வரமுறை இருக்கோ அதெல்லாம் கேட்டு நியமங்களை கேட்டு அதுக்கான ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு இடத்த பார்த்து வாங்கி அதெல்லாம் பண்ற. அந்த இது கர்நாடகா அந்த ஹம்பியில இன்னமும் அந்த ஆஞ்சநேயர் ராமர் கோவில் இருக்கு. இவ அப்பா வாங்கின விக்கிரகத்தை வச்சுக்கிட்டு இந்த ரமேஷ் பட்டர்ங்கிறவர் பண்ணிட்டு இருக்கார். பெரியவா கிட்ட வந்து சொல்றார், இந்த மாதிரி ஃபண்டு சேர்த்துட்டேன், இடம் பார்த்துட்டேன், அப்பா கிட்ட போய் கேட்டேன், அப்பாவும் விக்கிரகங்கள்லாம் காட்டினார், உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும், நான் இதை ஆரம்பிக்க போறேன். நன்னா பேஷா, நான் தான் சொன்னேனே, ஒரு சிறு குறை கூட இருக்காது, வராது, உனக்கு கஷ்டம் வராது, நன்னா அமோகமா பண்ணிடுவ அப்படின்னு சொன்னேனே, நடக்கிறதா பத்தியா அப்படின்னு அவர் சொல்லிட்டு அனுகிரகம் பண்றார். ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில கொடுக்கிறார். நன்னா பேஷா பண்ண சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் பூமி பூஜைய போட்டுட்டு இவர் ஆரம்பிக்கிறார். கோவில் நல்லா பிரம்மாண்டமா அழகா வருது. அவ்வளவு செழுமையா விக்கிரகங்களும் பார்க்க பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. இவர் போய் இந்த மாதிரி கோவில் வேலையையும் ஆயிடுத்து பெரியவா அப்படின்னு சொல்றார். பெரியவா திரும்ப அனுகிரகம் பண்ணி நீ செஞ்சு முடிச்சிடுவ அப்படின்னு சொல்லிட்டோ அவரை என்கரேஜ் பண்ணி, நான் தான் சொன்னேனே அதுக்கு மறுப்பு கிடையாது, நீ தான் ஒன்றுமே கேட்கல அப்படின்னு அவர் சொல்றார். அங்க இருக்கிறவா கிட்ட எல்லாம் நான்லாம் கோவில் கட்டல, இது முழுக்க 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 பெரியவாளுடைய அனுகிரகத்தால மட்டும்தான் இது கட்டுறது அப்படின்னு ரமேஷ் பட்டர் ரொம்ப பெருமையா சொல்லிட்டு அந்த ஏரியாவே எல்லாரும் சேர்ந்து கோரஸா சொல்றார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாமவராணனே அப்படின்னு சொல்லி உச்சஸ்தாயில ஒரு பன்னெண்டு தடவை சொல்லி முடிக்கிறா. பெரியவாளுக்கு சந்தோஷமான சந்தோஷம். நம்மளுடைய நம்ம கிட்ட இருந்த பையன் நாம சொல் பேச்ச கேட்டு அழகா நேர்த்தியா யாரோட தயவும் எடுத்துக்காத செஞ்சுட்டானேன்னு பெரியவாளுக்கு சந்தோஷம் இருக்காதா பின்ன? பெரியவா எல்லாருக்கும் இப்படி கைய காட்டுறாளாம். அங்க வந்திருந்தவா எல்லாருக்கும் கல்கண்டு குங்குமம் பிரசாதம் அமோகமா கொடுக்குறா.
நாமளும் பெருமாள் கோவில்னா கல்கண்டு துளசி எடுத்துட்டு போவோம். அந்த துளசி அங்க கிடைக்கும். அது வாசல்ல கிடைக்கிறத நாமளும் உள்ளர வாங்கிட்டு போய் பெருமாள் காலடியில வச்சா நமக்கும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்கிறது பொய்யில்ல, நிச்சயம் கிடைக்கும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். பெரியவாளுடைய அனுகிரகமும் ஆசையும் நமக்கு வேணும்னா நாம கேட்கறது பெரியவாளுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யறது, இவ்வளவுதான். பெரியவா உனக்கு தயாரா காத்துட்டு இருக்கா, இப்படி அனுகிரகம் மழை கொட்டுறதுக்கு காத்துட்டு இருக்கா. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.